அந்த பொக்கிசம் நம்ம சொல்றோம், அந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்தாக மாறிய அந்த கல்வெட்டுல அப்படி என்னதான் செய்தி உள்ளது அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த கல்வெட்டுல இரண்டு செய்திகள் உள்ளது. ஒன்று, சந்திரநந்தி என்ற சமண துறவி, அவர் வந்து ஒரு குரு என்று சொல்லப்படுது. அவர் ஐம்பத்தி ஏழு நாள் உண்ணாவிரதம் இருந்து தன்னுடைய உயிரை நீத்தார் என்றும், இன்னொரு செய்தி, இளைய பட்டார் என்ற ஒரு சமண துறவி, அவர் என்ன செஞ்சிருக்கார், அவர் வந்து முப்பது நாள் உண்ணாவிரதம் இருந்து தன்னுடைய உயிரை நீத்தார் அப்படிங்கிறது தான் அந்த கல்வெட்டில் உள்ள செய்தி. அது தமிழ் எழுத்தாக, தமிழ் வட்டெழுத்தாக பொறிக்கப்பட்டுள்ளதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது தமிழ் கல்வெட்டு ஆராய்ச்சியில இதன் மூலம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சமண துறவிகள் அவர்கள் தமிழ் மீது உள்ள பற்று இதன் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் எல்லாருக்கும் இந்த திருநாதர் குன்றுடைய வரலாறு தெரியும். சரி, அது யாரால் அழிக்கப்படுது, எதனால? இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த திருநாதர் குன்றில் உள்ள கல்வெட்டுள்ள அந்த பகுதியில இரும்பு குழாய்களை வைத்து பாதுகாப்பாக சுற்றி அமைக்கப்பட்டது இந்திய தொல்லியல் துறையால இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. இப்ப இருபது ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தற்போது அந்த இரும்பு குழாயெல்லாம் காணும். எங்கே போனதுன்னா